ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த இலக்கியாவையும் கௌதமையும் வெளியே தள்ளுறதுக்கு எவ்வளோ சதி திட்டம் நடந்துச்சு. அந்த சதி திட்டத்தில் ஜெயிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவும் தாட்சாயணி தான். அது தெரியாமல் இந்த கார்த்தியும் இலக்க அந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு நம்ம தான் ஜெயிச்சிட்டோம், இந்த வீடே நம்ம பேரில் தான் இருக்குது, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இனிமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தெனாட்டலாகவும் கர்வமாகவும் சுற்றிங்கிறாங்க. ஆனால் இவங்களுடைய இது எல்லாமே சந்தோஷம் எல்லாமே கொஞ்ச நேரம் தான் அப்படின்றது தெரியாமல் இவங்க வந்து கௌதம மிரட்டிங்கிறாங்க. இப்போ நீ இந்த வீட்டை விட்டு போகல, அதுக்கப்புறம் நாங்கள் போலீஸை கூப்பிட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்ல, இல்லை நாங்கள் ஏற்கனவே போலீஸ் வர சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் ப நடக்கிறதா போலீஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா சொல்ல, அப்புறம் போலீஸ் உள்ளே வராங்க. வந்தவங்க என்ன சொல்கிறீங்க ஏது சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கம் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த வீட்டை காலி பண்ணணும்னா இவங்க சுய நினைவோடு எழுதி கொடுத்துருந்தாலுமே அதுக்கு ரெண்டு மூணு டைம் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கணும். அந்த நோட்டீஸ் அனுப்பிச்சு அவங்க வெளியே போகல மட்டும்தான் எது ஒன்றுமே பண்ண முடியும். அதை விட்டுட்டு எதுக்கு அங்கே கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ நாங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதானா? நீங்கள் இந்த வீட்டில் இருக்கலாம்ப்பா, ஆனால் ரெண்டு மூணு நோட்டீஸ் கூட நீங்கள் கொடுக்காம ஒரு டைமு வார்னிங் எதுவுமே கொடுக்காம அவங்கள வெளியே போக சொன்னால் அவங்க எப்படி போவாங்க? அவங்க வெளியே போய் தங்கறதுக்கான இடம், அவங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாத்தையும் அவங்க வந்து சரி பண்ணதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு அந்த வெளியே போகிறதுக்கான அருகு இதுவே இருக்குது, அந்த நிபந்தனையே. அது இல்லாமல் நீங்கள் எப்படி உங்களை வெளியே தள்ள முடியும் அப்படின்னு சொல்ல, அப்படியா இன்னும் ரெண்டு நாள் ரெண்டே நாள் தான் டைம், அந்த ரெண்டு நாளைக்குள்ளே ஒழுங்கு மரியாதையா எங்கள் வீட்டை விட்டு வெளியே போயிடு, இல்லைன்னு வச்சுக்கோங்க உன்னை என்ன பண்ணும் எனக்கே தெரியாது, இத்தனை நாள் நீ என்னை பண்ண டார்ச்சருக்கும் என்னை வந்து அசிங்கப்படுத்தின எல்லாத்துக்கும் உன்னை திருப்பி வச்சு நான் செய்ய வேணாம், அதுக்காக தான் இப்படி ஒரு இதை பண்ணியிருக்கேன், இப்போ மட்டும் இந்த வீட்டை விட்டு நீ கிளம்பல இன்னும் ரெண்டு நாளில் அதுக்கப்புறம் நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே அஞ்சலிக்கு ஒரே சந்தோஷம், அப்பாடா இன்னும் ரெண்டு நாள், இன்னும் ரெண்டே நாள், இந்த ரெண்டு நாளுக்கு அப்புறம் இந்த வீடு மொத்தம் எனக்கு சொந்தம், வீடு மட்டுமா சொந்தம், சொத்து பத்து நகை பணம் எல்லாமே எனக்கு மட்டும்தான், இந்த வீட்டோட ஒரே வாரிசு என் புருஷன் மட்டும்தான், அந்த ஐஸ்வர்யாவுக்கு கல்யாணத்தை பண்ணி அவளை அமுச்சு விட்டுறலாம், அதுக்கப்புறமா இந்த வீட்டில் இருக்க மொத்த சொத்தையும் நான் தான் அனுபவிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தில் சுற்றிட்டு இருக்கா. ஆனாலும் இது எல்லாமே நடக்குமா நடக்காதா அப்படின்றது இன்னும் ரெண்டு நாள் இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் தான் தெரிய போகுது. அதுக்குள்ளே நம்ம ஜானகி வந்து கார்த்தியோட மனசை மாற்றுவாங்களா இல்லை இந்த கார்த்தியே மனசு இறங்கி வருவானா அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த இலக்கியாவும் சரி அஞ்சலியும் சரி மறுபடியும் முதல் முதல்ட்டு மறுபடியும் முதல்ல தான் போயிட்டுருக்காங்க. இத்தனை வருஷமாக அவங்க சின்ன வயசுலேருந்து கூட இருந்தும் அவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கூட அந்த பாசம் அப்படின்றது இல்லவே இல்லை. இலக்கியாவுக்கு இருக்குது, ஆனால் அந்த அஞ்சலிக்கு சுத்தமாக இல்லவே இல்லை. எதுக்காக அவ அப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவளுக்கு தேவையானது மொத்தமே பணம் தான். பணம் இருந்தால் எல்லாமே சாதிச்சிடலாம், பணம் இருந்தால் எல்லாமே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை மட்டுமே நினச்சிட்டு இருக்க நம்ம அஞ்சலிக்கு பாசம் நேசம் அதை பற்றியெல்லாம் எதுவுமே இல்லை, சொந்தம் பந்தம் இது எதுவுமே தேவையில்லை, நமக்கு நாம அப்படின்ற இதில் மட்டும்தான் அவ இருக்காளே தவிர மற்றபடி அவளுக்கு வேறு எந்த எண்ணமும் இல்லை. இப்போ வந்து அவள் என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நாளில் நம்ம எப்படி எப்படிலாம் எல்லாத்தையும் மாற்றி வைக்கலாம், நம்மளால் என்னென்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் யோசிச்சுட்டு இருக்கா. வீட்டில் வந்து நடு ஹாலில் சவுண்டாக பாட்டு வச்சுட்டு சோஃபாவில் கால் நீட்டி உட்காந்துக்கிறது. அதுக்கப்புறம் கிச்சனில் யாரையும் நுழைய விடுறதில்ல. சமையல் வேணும்னா போய் ஹோட்டலில் வாங்கி சாப்பிடுங்க, இல்லைன்னா நீங்களே எங்கேயாச்சும் வெளியே செஞ்சு சாப்பிடுங்கன்னு சொல்கிறது. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவள் பண்ணுற அராஜகம் கொஞ்சம் நெஞ்சமாகவும் இருக்குது, பயங்கரமாக பண்ணிகிட்ருக்கா. ஏன்னா இன்னும் ரெண்டு நாள் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருவீங்கல்ல, அது வரையும் நீங்கள் எப்படி வேணால் இந்த வீட்டில் இருந்துக்கலாம், ஆனால் எங்கள் வீட்டு பொருள் எதையும் தொடக்கூடாது, ஏன்னா இந்த வீட்டில் இருக்க எல்லாமே இப்போ எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பண்ணுற அட்டகாசம் ஒன்றா ரெண்டா. அவங்க குளிக்க போனால் அவங்க தண்ணியை மோட்டர் ஆஃப் பண்ணி விட்டுறது, ட்ரெஸ்ஸுக்கு வந்து நெருப்பு வச்சு விட்றது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவள் பண்ணுற எல்லாத்தையும் அவங்க பொறுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா அது இப்போதைக்கு அவள் வீடுன்ற அப்படின்ற ஒரே காரணம். இன்னொன்று, கார்த்தியோட மனசு வந்து புண்படக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக. ஆனால் அவள் பண்ணுற அட்டகாசம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க. அவங்க சாப்பிட உட்காந்தா போய் கீழே உட்காந்து சாப்பிடுங்க, டைனிங் டேபிளில் உட்காரக்கூடாது, இதெல்லாம் எங்களோட இதுன்றது என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றீங்க. அப்புறம் ஆஃபீஸ்க்கு போனால் ஆஃபீஸில் வெளியவே நில்லு, எங்கள் ஆஃபீஸ் இது, இங்கே வந்து நீ உள்ளெல்லாம் உட்காரக்கூடாது, வெளியே பியூன் மாதிரி நில்லு, பியூன்கிட்ட சொல்லி அனுப்பிச்சதுக்கப்புறம் தான் நீ உள்ளே வரணும் அப்படின்னு சொல்கிறது. ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டு இருக்கா. அவளால் என்னென்ன பண்ண முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு நாள் தான் நீங்கள் ஓனராக இருக்க போகிற, அதுக்காக ஓவராக ஆடெல்லாம் கூடாது, அந்த ரெண்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் மொத்தத்தையும் விட்டுட்டு நீ ஓடி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கா. இது எல்லாத்துக்கும் ரெண்டே நாள் பொறு, நீ ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் ரெண்டே நாளில் கடவுள் வந்து எல்லாத்தையும் முடிச்சு போட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி சொல்ல யாருக்கு என்ன முடிவு இருக்குன்று ரெண்டு நாள் கழித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பொறுமையாக இருக்காங்க. வேறு என்ன பண்ணுறது. அதுக்கப்புறமா இந்த ரேவதி இருந்துக்கிட்டு நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம், நீங்கள் வந்து பணம் காசை நம்பியெல்லாம் நீங்கள் வாழலை, உங்கள் திறமையை நம்பி தான் நீங்கள் வாழ்கிறீங்க, உங்களுக்கு மே திறமை இருக்குன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அந்த திறமையை வச்சு கண்டிப்பாக நீங்கள் பொழைச்சிவீங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஆறுதல் சொல்ல அந்த ஆறுதல் வார்த்தை கொஞ்சம் அவங்களுக்கு இதமாகவும் கொஞ்சம் சந்தோஷத்தையும் கொடுக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஆறுதல் சொல்கிறதுக்கு நாலு பேர் இருந்தாலே நம்ம நல்ல நிலைமைக்கு வந்துடலாங்க. அதனால் அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.